சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, தக்கோலம் என் ஜலநாதன். தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். சங்கத்தமிழ் இலக்கிய நல் பூங்காவில் தானே மங்களமாய் பாரதிக்கு நினைவாண்டு 100 நிறைவான நிகழ்வைத்தான் விழாவாக இன்று நிறைவாக நடத்திடவே நிறைந்தனராம் நன்கு. பன்முகத்தான் பாரதி, பன்முகத்தான், பன்மொழிதான் கற்றிட்டான், தமிழைத்தான் இனிமைத்தான் என்றிட்டான். தன்னைத்தான் பாரதி தன்னைத்தான் என்றும்தான் எண்ணித்தான் பாராதான், தன்னில்தான் என்றும்தான் மொழியைத்தான் நாட்டைத்தான் நேசித்தான் வாசித்தான் சுவாசித்தான். உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை என்றுதானே சொல்லிப்பாரு. எழும் அச்சங்கூட அச்சமற்று ஆவேசமாய் அச்சமில்லை அச்சமில்லை என்றுதானே சொல்லிடும் பாரு. தலையாட்டும் பொம்மை என தலையாட்டும் பெண்களைத்தான் தலைநிமிர வைத்திட்டான் பாரதி. தலையாட்டும் பொம்மை என தலையாட்டும் பெண்களைத்தான் தலைநிமிர வைத்திட்டான் பாரதி. பெண்களை நேர்கொண்ட பார்வையால் சீராக நிற்க வைத்தான் பாரதி. பெண்ணியத்தை என்றும் தான் கண்ணியமாய் காத்திடவே முன்னின்று முனைந்து நின்றான் பாரதி. பெண்ணியத்தை என்றும் தான் கண்ணியமாய் காத்திடவே முன்னின்று முனைந்து நின்றான் பாரதி. என்றும் பெண்மைதனை போற்றிடுவோம் என்றும் தானே சொல்லுவான் நம் பாரதி. வேதமற்று இருக்கத்தான் வேதம் போல் பிள்ளைக்கு போதனையாய் போதித்தான் பாரதி. வேதமற்று இருக்கத்தான் வேதம் போல் பிள்ளைக்கு கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, ஜாதிகள் இல்லையடி பாப்பா, இன்ன பிறவற்றை போதனையாய் போதித்தான் பாரதி. அதை பெரியவர்களும் உணரத்தான் அருமையாக உரைத்திட்டான் பாரதி. பாரதியின் பாட்டி இருக்கு கண்ணையா, பாரதியின் பாட்டி இருக்கு கண்ணையா, அதில் பல செய்தி சொல்லி இருக்கு கண்ணையா. நானும் தான் படிச்சு இருக்கேன் கண்ணம்மா, நமக்கு நலமெல்லாம் தந்து இடுந்தான் கண்ணம்மா. அஞ்சி அஞ்சி போனதெல்லாம் போதுமையா, நாம அஞ்சாமல் நிமிர்ந்து நிற்போம் கண்ணையா. பாரதியை படிச்சு புட்டா கண்ணம்மா, வீரம் பக்குவமாய் வந்து இடுந்தான் கண்ணம்மா. கச்சிதமா சொல்லி புட்டே என் மாமா, நாம கணக்காக வாழ்ந்து இடலாம் என் மாமா. தானே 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 தன்னானே தான தானே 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 தன்னானே. தக்கோலம் என் ஜலநாதன். நன்றி.
சிறப்பு ஐயா. ஒரு வார்த்தை.
சொல்லுங்க சொல்லுங்கம்மா.
பாரதியின் நூற்றாண்டு நிறைவிழாவின் 4வது அமர்வின் தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும்.